யாழ்.புனித பத்திரிசியார் கல்லூரி தனது நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி மகிழ்வோடு கொண்டாட்டத்திலும் பல நிகழ்வுகளிலும் ஈடுபட உள்ளது. அது பற்றி ஒரு தெளிவுறுத்தலை எமது பழைய மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் தெளிவுபடுத்த இந்த ஊடகங்கள் ஊடாக உங்களை சந்திப்பதில் புனித பத்திரிசியார் கல்லூரி அதிபர் என்ற வகையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறேன். என்னோடு இணைந்து டெபியூட்டி பிரின்சிபலாக பணியாற்றுகின்ற திருவாளர் ஜாக்சன் அவர்களும் இணைந்திருக்கின்றார். கல்லூரியினுடைய பணிசார் அல்லது பணி நோக்கம் கடினமான அஹ், உழைப்பும் ஆழமான நம்பிக்கையும் விசுவாசமும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு கல்லூரி நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளாக கொண்டாடுகிறது. இப்பொழுது தனது நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடி மகிழ்கிற பொழுது அஹ், கல்லூரி ஒரு தாய் தான் பெற்ற பிள்ளைகளை எதிர்பார்த்திருப்பது போல தனது பழைய மாணவர்களை இன்று எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அஹ், வருகின்ற நாட்களிலே இந்த நிகழ்வுகள் நடைபெறுகிற பொழுது உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற நம்முடைய பழைய மாணவர்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடி பல செயற்பாடுகளை செய்ய இருக்கிறார்கள். அதை பற்றிய சின்னதொரு அறிமுகத்தை தரலாம் என்று நினைக்கிறேன். அஹ், நாம் இந்த நிகழ்வுகளை அஹ், மூன்று வகையாக பிரித்திருக்கிறோம். Phase one, phase two, phase three. Phase one March மாதம் நடக்க இருக்கிறது. அஹ், அது எங்களுடைய பேட்ரிக்ஸ் டே என்று சொல்லப்படுகிற பத்திரிசியாருடைய நாள் அன்று முக்கியமான நிகழ்வாக நாங்கள் அதை தொடர்கிறோம். ஆனால் அதற்கு முதல் அஹ், மார்ச் மாதம் பதினான்காம் திகதி பெட்டிஷியன் வோக் நடைபவனி ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தியது பத்திரிசியார் கல்லூரி. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நாங்கள் குளோபல் பெட்டிஷன் ஃபோரம் என்று ஸ்டார்ட் பண்ணி குளோபல் வைஸ் உலகளாவிய ரீதியில் பழைய மாணவர்கள் இங்கு ஒன்று கூடி முதலாவது வோக்கை நாங்கள் வைத்திருந்தோம். ஆகவே பதினாலாம் தேதி காலையில் அஹ், அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதை பற்றிய விளக்கத்தை அஹ், ஆசிரியர் அவர்கள் அஹ், தருவார்கள். அஹ், பதினான்காம் தேதி தொடக்கம் பதினாறாம் தேதி மட்டும் நாங்கள் திருவிழாவை கொண்டாடுவதற்கான ஆயத்த வழிபாடுகள் மாலை ஐந்து மணிக்கு எமது சிற்றாலயத்தில் நடைபெறும். அஹ், பதினைந்தாம் தேதி இன்டர் கண்ட்ரி கிரிக்கெட் மேட்சஸ், வெவ்வேறு நாடுகளிலே இருக்கின்ற எமது பழைய மாணவர்கள் ஒன்று கூடி வெவ்வேறு நாடுகளுக்கு இடையிலான அஹ், கிரிக்கெட் மேட்சை எமது கல்லூரி மைதானத்திலே விளையாட உள்ளார்கள். அஹ், பதினைந்தாம் தேதி. பதினாறாம் தேதி இன்டர் கண்ட்ரி ஃபுட்பால் மேட்சஸ் நடைபெற இருக்கிறது. It's a funny games and அதே வே- வேளையிலே அஹ், உறவுகளை ஆழப்படுத்துவதற்காக அவர்களுடைய நிகழ்வுகள் இங்கே நடைபெறும். ஏற்கனவே சொன்னது போல பதினேழாம் தேதி பேட்ரிக்ஸ் டே நிகழ்வு காலை பதினோரு மணிக்கு பெரிய கோயிலில் கதீட்ரலில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து மதிய உணவு நிகழ்வும் இங்கே நடைபெறும். பதினேழாம் தேதி அழைக்கப்பட்ட விருந்தினர்களுக்கு நாங்கள் ஜூபிலி டின்னர் நமது கல்லூரி மைதான வளாகத்திலே நடைபெற இருக்கிறது. பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாண கூழ் பார்ட்டி ஒன்று பீச்சோடு சேர்ந்து பழைய மாணவர்களுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி திருக்கேதீஸ்வரம் மடு போன்ற புனித தலங்களுக்கு சந்திப்பதற்கான ஜாத்திரை ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி ஜூப்ளி குளோபல் கெட் டுகெதர் என்று அழைக்கப்படுகிற கொழும்பு பழைய மாணவர் சங்க கிளையினூடாக ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒன்று கூடல் கொழும்பிலே நடைபெறும். அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பில் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நடைபெறப் போகிறது. இது வந்து முதலாவது பேஸிலே நடைபெறுகின்ற நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் இதற்கு முதல் எங்கள் பேட்டில் ஆஃப் the goals நூற்றி எட்டாவது ஆண்டு நிறைவு, அதை பற்றி கூறுவதாயின் ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் மூன்று நாள் கொண்ட இன்னிங்ஸ் மேட்சை விளையாட இருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று இந்த தேதியிலே நடைபெற இருக்கிறது. அதே போல மார்ச் எட்டாம் தேதி one day fifty overs match இருக்கிறது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி டி டுவெண்ட்டி மேட்ச் இருக்கிறது. ஸ்கூல்களுக்கு இடையிலான டி டுவெண்ட்டி மேட்ச் எங்களுடைய பிக் மேட்சோடு யாழ்ப்பாண கல்லூரியோடு நாங்கள் விளையாட இருக்கின்ற அந்த நிகழ்வும் இந்த ஃபேஸ் ஃபேஸ்க்குரிய முதல் நிகழ்வுகளாக நடைபெற இருக்கிறது. ரெண்டாவது ஃபேஸாக இருக்கின்ற நிகழ்வு ஜூலை மாதத்தை ஒட்டியதாக கல்லூரியினுடைய பரிசளிப்பு விழாவை மையமாக வைத்து இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் திகதிகளிலே நாம் ஃபர்ஸ்ட் பேஸிலே விளையாடுகிறதை போல அதற்கு பின்வருகின்ற பழைய மாணவர்களோடு சேர்ந்து நாங்கள் கிரிக்கெட் கார்னிவல், அதே போல் இருபத்தி மூன்றாம் தேதி ஃபுட்பால், பாஸ்கெட் பால் கார்னிவல், இருபத்தி நான்காம் தேதி கல்லூரியினுடைய பிரைஸ் கிவிங் பரிசளிப்பு விழா நடைபெறும். இருபத்தி ஐந்தாம் தேதி கூல் பார்ட்டி பீச், இருபத்தி ஆறாம் தேதி கல்லூரியினுடைய முக்கியமான நிகழ்வாக கார்னிவல் அல்லது ட்ரேட் ஃபேர், அதே போல இனோவேஷன்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் போன்றவை நடைபெற இருக்கின்றன. இருபத்தி ஏழாம் தேதி இங்கே கல்ச்சுரல் ப்ரோக்ராம், மியூசிக்கல் ஷோ, அதே போல ஸ்டாம்ப் ரிலீசிங், ஃபர்ஸ்ட் ஸ்டாம்ப் ரிலீசிங்கும் ஜூபிலி டின்னரோடு நிறைவடைகிறது இந்த நிகழ்வுகள். இது ரெண்டுக்கும் இடையிலே நாங்கள் ரெண்டு மூன்றாவது ஃபேஸாக மாணவர்களை அல்லது ஏனைய பாடசாலைகளை மையமாக கொண்டு ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அது ஏப்ரல் தொடக்கம் ஜூலை மட்டும் ஒவ்வொரு நிகழ்வுகளாக போகின்றது. இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் நாங்கள் பைபிள் குவிஸ் காம்படிஷன்ஸும், எட்டாம் தேதி தொடக்கம் பதினோராம் தேதி மட்டும் கிரிக்கெட் டூர்னமெண்ட், பாடசாலைகளுக்கான டூர்னமெண்ட் நடைபெற இருக்கிறது மே மாதம்.
பதினாறு தொடக்கம் பதினேழு வரை பாஸ்கெட் பால் டூர்னமெண்ட் நைட்ஸ் மேட்ச் நடக்க இருக்கிறது. முதலாம் வாரத்தில் ஜூனில் நாங்கள் நேஷனல் டிபேட் காம்படிஷன்ஸும், பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் இருபத்தோராம் தேதி ஜூன் மாதம் ஃபுட்பால் டூர்னமெண்ட் நேஷனல் வைஸ் நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதே போல் ஃபர்ஸ்ட் வீக் ஜூலையில் இங்கிலீஷ் ட்ராமா காம்படிஷன்ஸ், அதே போல் Tamil drama competitions second week of July. இந்த நிகழ்வுகள் தேர்ட் ஃபேஸாக மாணவர்களை மையமாக வைத்து நடைபெற இருக்கிறது. அதே போல சமூகம் சார்ந்த ஏனைய செயற்பாடுகளை எமது பழைய மாணவர்கள் வெவ்வேறு ஆண்டுகளிலே கற்று வெளியேறியவர்கள் தங்களுடைய பட்ஜெட்ஸாக இணைந்து பல கஷ்டப்பட்ட இடங்களில் தங்களுடைய பணிகளை அல்லது அந்த மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை இப்பொழுது கல்லூரியினுடைய நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டையொட்டி செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆகவே நாங்கள் இந்த ஜூபிலியிலே நூற்றி எழுபத்தி ஐந்து மரக்கன்றுகளை கல்லூரி வளாகத்திலும் எமது கல்லூரி சார் ஊழியர்கள் அல்லது ஆசிரியர்களுடைய வீடுகளிலும், இன்னும் முக்கியமாக நகரப்பகுதியில் இருக்கின்ற பாடசாலைகளிலும் ஏனைய நிறுவனங்களிலும் நாங்கள் இந்த மர நடுகை திட்டத்தையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஆகவே மாணவர்களுடைய மனப்பாங்கு மாற்றத்துக்கு கல்லூரி செய்கின்ற பணிகளில் இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு வெறுமனே கொண்டாட்டமாக இல்லாமல் சமூகம் சார்ந்த சமூக நோக்கை மையமாக கொண்டு நாங்கள் செயற்பட இருக்கிறோம். ஆகவே இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தொடர்ந்து நடக்கின்ற நிகழ்வுகளில் உங்களுடைய பங்களிப்பையும் நான் என்னுடைய பழைய மாணவர்களிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் இளைப்பாறிய ஆசிரியர்களிடமிருந்தும் இன்னுமாக சமூக ஆர்வலரிடமிருந்து நான் பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆன்மீகத்தோடு கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது இன்றைய பொறுப்பாக இருக்கிறது. விழுமியங்களையும் கலாச்சாரத்தையும் பெரியவர்களை மதிக்கின்ற மனப்பான்மையையும் நம்முடைய தமிழ் சமூகம் மென்மேலும் பெற்றுக்கொள்ள கல்லூரியாற்றுகின்ற பணியோடு நாங்களும் இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இந்த நிகழ்வில் பெட்டிஷன் வோக் முக்கியமான ஒரு நிகழ்வு, அதை பற்றிய ஒரு தெளிவை வழங்குமாறு கல்லூரியினுடைய டெபுட்டி பிரின்சிபலாக பணியாற்றுகின்ற ஜாக்சன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நமது கல்லூரி நீண்ட ஒரு பாரம்பரியத்தை கொண்டதாக இருக்கின்றது. நமது அதிபர் கூறியது போல பல அதி பல அதிபர்கள் இங்கு பணியாற்றி இருந்தார்கள். அதன் மையப்பொருளாக நீண்ட காலமாக எங்கள் அதிபராக இருந்த ஃபாதர் டி எம் லோங் இவரினுடைய இடத்தை மையமாக வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த நடைபவனியை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தோம். ஏற்கனவே வடமாகாணத்தில் முதன் முறையாக பாடசாலைகளுக்கு பாடசாலையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எமது கல்லூரியே இந்த நடைபவனியை முதன் முதலாக இங்கு மேற்கொண்டிருந்தது. நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு முதல் நிகழ்வாக இந்த நடைபவனியை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். இது ஒரு சமூக விழிப்புணர்வாக பாடசாலை பாடசாலைக்கும் சமூகத்திற்கும் இடையில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக அமைவதோடு, அண்மை காலங்களில் கூடுதலாக இந்த தொற்றா நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் இந்த நடைபவனியை நாங்கள் ஒரு கருப்பொருளாக வைத்து இந்த நடைபவனியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இது மார்ச் மாதம் பதினான்காம் திகதி நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். காலை எட்டு மணிக்கு இது ஆரம்பமாகின்றது. எமது கல்லூரியினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும், அதாவது கல்லூரியின் உதைபந்தாட்ட அணியாக அல்லது கிரிக்கெட் அணியாக, இப்படியாக ஒவ்வொரு அணிகளையும் நாங்கள் அந்த நடைபவனியில் ஈடுபடுத்துகின்றோம். எமது கல்லூரியினுடைய வெவ்வேறு இசைக்குழுவினர் இதில் பங்கு பெற்றுகின்றார்கள். எமது கல்லூரி நிலைப்பாடிய ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், வெவ்வேறு நாடுகளிலிருந்து இதற்காக வருகை தருகின்ற வெவ்வேறு பழைய மாணவர்களும் இங்கு எமது பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் என்றவாறாகவும் பல பல குருமார்களும் இங்கு இதில் பங்கு பெற்றுவதற்காக இருக்கின்றார்கள். இந்த நடைபவனியானது காலை எட்டு மணி அளவில் நமது கல்லூரியினுடைய சிற்றாலயத்தில் அமைந்துள்ள புனித பத்திரிசியாருடைய உருவச்சிலையிலிருந்து ஆரம்பிக்கின்றது. இது அதில் அதிலிருந்து ஆரம்பித்து நமது கல்லூரியின் வீதியினூடாக, St.Patrick's வீதியினூடாக பிரதான வீதியை அடைந்து, பிரதான வீதியிலிருந்து வலதுபுறமாக திரும்பி பஸ்டியன் சந்தியை அடைந்து, அதிலிருந்து கண்டி வீதியினூடாக ஆஸ்பத்திரி வீதி சந்தியை அடைந்து ஆஸ்பத்திரி வீதியினூடாக இது பயணிக்கின்றது. இது ஆஸ்பத்திரி வீதியினூடாக காகில் சதுக்க காகில் சந்தியை அடைந்து அங்கிருந்து மணிக்கூட்டு வீதியினூடாக நமது கல்லூரியினுடைய புகழ்பெற்ற அதிபர்களில் ஒருவரான டிஎம்எஃப் லாங்கினுடைய உருவச்சிலை அடைய, அதாவது பொது நூலகத்தை அடைந்து அதில் ஒரு சிறிய ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கின்றது. அதிபர் அவர்கள் கூறியது போல கல்லூரியினுடைய நீண்ட காலம் பணியாற்றி யாழ் நூல் நிலையத்தையும் உருவாக்கிய பெருமை பெற்ற முன் முன்னாள் அதிபர் லோங்கினுடைய உருவச்சிலைக்கு மாலை அணிவித்த பின்னர் அங்கிருந்து பிரதான வீதியை அடைந்து மீண்டும் நமது கல்லூரியை St.Patrick's வீதியினூடாக வந்தடைந்து அதன் பின்னர் ஒரு நமது நீண்ட வரலாற்றை கொண்ட நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்ட ஒரு மேகசின் ஒன்றும் அந்த அந்த நிகழ்வை தொடர்ந்து இடம்பெறும் என்று இடம்பெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த கல்லூரியினுடைய இந்த நடைபவனியானது ஏனையவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் எமது கல்லூரி தொடர்பான கல்லூரியினுடைய கற்றல் செயற்பாடுகள், இணைப்பாட விதான செயற்பாடுகள், வெவ்வேறு வகையான நிகழ்வுகள் இவை அனைத்தையுமே பிரதிபலித்து கல்லூரிக்கும் சமூகத்திற்கும் இடையிலான தொடர்பை வெளிக்கொண்டு வருவதற்காகவும் இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது விழாவின் ஆரம்பத்தை எமது சூழல் சமூகம் சார்ந்தவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் நாம் இந்த பற்றி பத்திரிசியார் கல்லூரியினுடைய இந்த நடைபவனியை திட்டமிட்டிருக்கின்றோம்.
பிக் மேட்ச் வந்து எங்க நடக்கும்? இந்தியா பிக் மேட்ச்.
பிக் மேட்ச் மூன்று போரும் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு என்றபடியால் புனித பத்திரிசியார் கல்லூரி மைதானத்திலேயே நடைபெறும். இங்கே தான் நடைபெறும்.
சரி.
இந்த வேளையில் இறுதியாக நமது பழைய மாணவர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக அவர்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உலகத்தின் பல நாடுகளில் கல்லூரியில் படித்து அங்கு வேலை செய்து தங்களுடைய வாழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து பழைய மாணவர்களையும் இந்த நிகழ்வுகளில் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற விதமாக பங்கெடுப்பதற்காக நாங்கள் ஃபெஸ் முதலாவது பகுதியாகவும் இரண்டாவது பகுதியாகவும் பிரித்திருக்கிறது. பத்திரிசியாருடைய தினத்தையொட்டி முதலாவது பகுதியில் இல்லாவற்றில் மார்ச்சிலே இல்லாட்டில் ஜூலை மாதம் நடைபெறுகின்ற புனித பத்திரிசியாருடைய பரிசளிப்பு விழாவை மையமாக கொண்டு நடைபெறுகின்ற நிகழ்வில் நீங்கள் பங்கெடுக்குமாறு அன்போடு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்லூரி வளர்ச்சி உறுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பவர்கள் நமது பழைய மாணவர்கள். அரச உதவி பெறும் பாடசாலை என்றபடியால் இங்கே அரசாங்கத்தின் ஊடாக பெறுகின்ற நன்மைகள் சில. இங்கே கஷ்டப்படுகின்ற பல பிள்ளைகள் உங்களுடைய உதவியினூடாக கற்று வருகிறார்கள். அவர்களை இன்னும் வளர்ப்பதற்கு கல்லூரி தன்னுடைய உள்ளக கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகிறது. பலவிதமான செயல்பாடுகளிலும் மாணவர்கள் பங்கெடுப்பதில் உங்களுடைய பங்களிப்பு முக்கியமானதாக இருக்கும். முக்கியமாக நாங்கள் இந்த நிகழ்வை ஒட்டி இங்கே இண்டோ ஸ்டேடியம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் இருக்கக்கூடிய விதமாக basketball, volleyball, badminton, T T, chess, carrom, weight lifting போன்ற நிகழ்வுகள் வைக்கக்கூடிய விதமான ஒரு மண்டபத்தை அல்லது உலக விளையாட்டு அரங்கை உருவாக்கி வருகிறோம். பழைய மாணவர்களுடைய உதவி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நீங்கள் இந்த நிகழ்வுகளுக்காக உங்களுடைய உதவியையும் உங்களுடைய ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றீர்கள். முக்கியமான தேவை உங்களுடைய பிரசன்னம். ஆகவே உங்களுடைய பிள்ளைகளோடு ஆசிரியர்களோடு இணைந்து இதை கொண்டாட உங்களை அன்போடும் பாசத்தோடும் புனித பத்திரிசியார் கல்லூரி அதிபராக உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். Thank you and God bless you all.